சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது சிம்மராசிக்காரர்கள்?
பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்குது சார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது, பிரிஞ்சிருவோன்னு பயம் இருக்குன்னு சொன்னது திருமணமானவங்க. வருவாங்க. கேள்வி வரும், எங்களுக்கு நடக்க போகிறதோ அஷ்டமச்சனி, ஏன் சார் ராகுக்கு எது? ராகு சனி பயிற்சி மட்டும் நடக்கலையே.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி உங்களுக்கு சூரிய பகவானாக வர்றாருங்க. சிம்மராசிக்காரங்க நல்ல வலிமையானவங்களாக இருப்பாங்க.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு? ஏற்கனவே அவனுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு, நம்ம கூட பிரச்சனை வச்சுக்கிறதே அவனுக்கு ஒரு வேலையா போச்சு. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் மைண்ட் வாய்ஸ் அதான்.
சனி பயிற்சியில் நிறைய பேர் பயமுறுத்திருக்காங்க, அஷ்டமச்சனி வந்துடுச்சு, அதாக இருக்கும் இதாக இருக்கணும். அது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். ரைட், சனி பயிற்சியில் யோகம் பெறும் போகிற சிம்ம ராசி அன்பர்களையும் சொல்லலாம். பொதுவாக மார்ச் 30ஆம் தேதி மாதம் ஏற்படுகிறது 2025. அப்புறம் அதிசாரம் வரைக்கும் மேசத்துக்கு வந்து 2028 வரைக்கும் பயணிக்க போகுது. இதில் நடக்க போகிற அற்புதத்தை பற்றி பேசுவோம். இதில் குரு பயிற்சி நடக்க போகுது, அது இல்லாமல் கேது பகவான் வரார். இது எல்லாமே கம்பைன் பண்ணி இதில் நடக்க போகிற அற்புதத்தை பார்ப்போம். பொதுவாக சிம்மராசின்னு சொன்னாலே தைரியம் உண்டு, வளர்ச்சி உண்டு, எல்லாத்தையும் முன்னாடி நின்று சாதிக்கக்கூடிய ராசிங்க. நிறைய பேர் முடியாதுன்னு விலகிடுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்க சிறப்பு என்ன தெரியுங்களா? பொறுமையாக நின்று நிதானமாக அதை அச்சீவ் பண்ணி இப்படி ஒரு ரூட் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்கன்னா அது மாற்று கருத்து இல்லை. இந்த சிம்மராசி ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இயற்கையாகவே அவங்க பேச்சு திறமை, அது ஒரு லாப நோக்கமாக எண்ணங்கள் இயற்கையாகவே அமைஞ்சிடும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் வளர்ச்சி அடைஞ்சு தன் சுய புக்தி, அந்த இவங்களுக்கு கிளவரான விஷயமா காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு வரையா இன்ட்யூஷன் பவரே சொல்லிட்டு வரும், இது பண்ணு பண்ணாத, ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இப்படி கரெக்டாக ரூட்டு போட்டு வின் பண்ணக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி.
இப்போ சனி பகவான் போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு போகிறாரு. அந்த மீனராசி அதிபதியான குரு பகவான் வந்து சனி பகவானுக்கு எதிரி. ஏன்னா குரு பகவான் பூர்ண சுபர், இவர் வந்து பூர்ண அசுபர். அதாவது கெடுதலை மட்டுமே பண்ணாங்க. இது ஆக்சுவலாக கெடுதல் கிடையாது, நமக்கு பாடத்தை கொடுக்கக்கூடிய நபர் வந்து சனி பகவான். குரு பகவான் அப்படி கிடையாது. அவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுப்பார், ஆனால் அதுக்குண்டான தண்டனையும் சேர்த்து கொடுப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சனி வந்து குருவோட வீட்டுக்கு போகிறதுனால, அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதுனால வரக்கூடிய சிக்கல்கள் பெருசாக இருக்காது. பட் இருந்தாலும் கஷ்டங்கள் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை வருது. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும்? குடும்ப தலைவிகள் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை வரும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்குது. உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கீங்க, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு குடும்ப தலைவி, ஒரு இடத்துல வேலையும் பண்ணுறீங்க, இல்லை ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மனஸ்தாபம், வேலை சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பேசுகிறதுக்கு முன்னாடி முன் யோசனையோடு பேசுவது நல்லது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இதை பேசினா என்ன பிரச்சனை வரும், இதை பேசினா ஏதாவது எதிர்ப்புகள் வருமா, இதை பேசினா யாராவது எதிரியாக மாறுவாங்களா அப்படிங்கிறத பேசக்கூடிய வகையில் இருக்கணும். அதே சமயம் உறவுகள் மத்தியில் உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும்.
உங்கள் லெவல் ஆஃப் ரேடார் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் லிங்க் வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த கம்யூனிகேஷன் லிங்க்ல தயவுசெய்து உங்களை நெகட்டிவ் பண்ணுற பீப்புள்ஸ் யாரையும் கொண்டு வராதீங்க. உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணுற பீப்புள்ஸ் யாரை நீங்கள் கொண்டு வந்தாலும் அது உங்களுக்கு வந்து உங்களோட மன அழுத்தத்தை அதிகரிக்கும். உலகத்திலே பெரிய நோய் மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட நெகட்டிவ் பீப்புள்ஸை உள்ளே கொண்டு வர்றது தான். நெகட்டிவ் பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி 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 உங்களை டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களை டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் டவுன் ஆகிட்டே இருக்க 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 என்ன பயப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுகிறது.
இப்போ எதிரிகள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. யார் எதிரி, யார் நல்லது செய்கிறாங்க, யார் கெட்டது சொல்கிறாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருவீங்க. உங்களோட சீக்ரெட் விஷயங்கள், உங்களோட சக்ஸஸ் ரேட்டை எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக உங்களோட ப்ரொஃபைல், அதாவது ஹை ப்ரொஃபைல், உங்களோட வளர்ச்சிகள், உங்களோட ஐடியாலஜிகள், உங்கள் சீக்ரெட்டை வெளியே சொல்ல வேண்டாம், ஒர்க் பண்ணுற இடத்துல குறிப்பாக. ரைட். இப்போ திருமணம் பற்றி பேசுவோம். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சீக்கிரம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பயிற்சி வேறு நடந்துடும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வந்தனால் தடை ஏற்பட்ட திருமணங்கள் விலகும். வேலைக்கு செல்கிற நல்லா இருக்கிற மனைவி வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு திருமண ரீதியாக தடைகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது சார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது, பிரிஞ்சிருவோன்னு பயம் இருக்குதுன்னு சொன்னது திருமணமானவங்க. திருமணமே ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது சார், எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் திருமணம் உண்டா அப்படின்னு எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள்லாம் வாழ்க்கை ஆண் பெண் இருவருக்குமே ஒரு 29 வயசு இருக்கிற ஒரு பெண் சொல்கிறாங்க, சார் எனக்கு திருமணம் உண்டா, என் வாழ்க்கையில் குழந்தை உண்டா அப்படின்னு வருத்தம் இருக்குது. அது கோச்சார் ரீதியாக ஏற்பட்டதுங்க. பொதுவாக லக்னம் தசாபுத்தி ரீதியாக பார்த்து என்ன பரிகாரம்னு செஞ்சுக்கிட்டால் எவ்வளோ பெரிய அஷ்டம சனியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விலகும். ஏழரை சனியில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அஷ்டம சனி திருமணம் நடந்திருக்கு. திருமணத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதற்கு மற்ற பாவங்கள் 2, 7, 11, 4ஆம் இடம் சுகஸ்தானம், குரு பார்வை உண்டா அப்படின்னு நிறைய பேராமீட்டர் பார்க்கணும். அதனால் திருமணத்துக்கு எதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். திருமணம் உறுதியாக உண்டு. பரிகாரங்கள் என்னென்னு பார்த்து சரியான பரிகாரம் செஞ்சுக்கங்க.
ரெண்டாவது திருமணமே நடக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு ரெண்டாவது திருமண வாய்ப்பு நடந்த பிரச்சனைகள் போயிருக்கு. அப்போ நிறைய பேருக்கு இரண்டாவது திருமணமே நான் குறித்து கொடுத்துருக்கேன். இப்போ சிம்மராசிக்காக திருமண வாழ்த்துக்கள்னே சொல்லணும்.
சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போக போகிறாருங்க. ஒரு கலவையான பலன் தான் உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி பிற்பகுதின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். 8ஆம் இடத்துக்கு வரனால எங்களுக்கு அஷ்டம சனி நடக்க போகுதுங்களே, எங்களுக்கு வந்து சனி பகவான் நல்லது பண்ண மாட்டாரே அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா சனி பகவான் குருவோட வீட்டுக்கு போகிறாருங்க. குருவோட வீட்டில் அவரோட குணத்தோடு சேர்ந்து இவரும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தாங்க அவர் வந்து கொடுப்பார். பயங்கரமாக கெடுதல் பலன் கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு பயந்துட்டு இருக்க வேண்டவே வேணாங்க.
பொதுவாக இந்த கடக ராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம் இவாளை பொறுத்த வரைக்கும் சனி நீச்சம் அடைவது பெரிய விசேஷம். அதனால் உங்களுக்கு அந்த மேஷ ராசிக்கு போகும்பொழுது பெரிய மாற்றங்கள் ஏற்படும், நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் வயோதிகர்கள், அதாவது சிம்ம ராசியில் பிறந்த வயோதிகர்கள், வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நாலாம் இடத்திற்கு லாபஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை வரதுனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படும். நீங்கள் கேட்கலாம், சார் நாலாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு பார்வை இல்லையே அப்படின்னு, நாலாம் இடத்துக்கு லாபஸ்தானம் தானே அப்படின்னு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி 8ல் போய் மறையிறதுனால உங்களுக்கு பண இழப்பு, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பண இழப்புகள்லாம் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் கெட்ட பேர் தான் ஏற்படும். கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இனி லட்சியத்தை அடையும் வரை உங்களுக்கு ஓய்வில்லை அப்படின்னு நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். என்ன தப்பு வேணா பண்ணுங்க சார், சிம்மராசிக்காரர்கள் சொல்கிறேன், எவ்வளோ பணத்தை வேணால் இழந்துருதுங்க. இந்த வருஷம் நான் இழந்ததெல்லாம் பிடிப்பேன் நினைங்க, இப்போ நினைங்க, இப்போ நினைங்க. அஷ்டம சனி உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி தருவார். அஷ்டம சனி கண்டு பயப்படாதீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக்கி தருவார், புதிய புதிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவார். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு விஷயம் என்ன, உண்மையிலேயே போகிற ட்ராக் கரெக்டா, போகிற ட்ராக் ஒர்த்தா, இதை நீங்கள் பார்க்கணும். இதை மட்டும் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் சரியாயிடும். நீங்கள் போகிற ட்ராக் தப்புங்கிற மாதிரி நினச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. நீங்கள் பண்ணுற ஒர்க் என்ன அப்படிங்கிறதுல உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்களை பற்றி இப்படி சொன்னாங்களே அப்படி சொன்னாங்களே எதுவும் காதில் வாங்காதீங்க. ஒர்க்கை மட்டும் பாருங்கள், எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும்.
குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி செல்லணும். குலதெய்வ கோயில் அனுகிரகம் தேவைப்படுகிறது. அதன் மூலம் அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. குழந்தைகள், கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசியில் கேது, 7ல் ராகு பகவான் இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம்னு அதையும் கொடுக்குறேன். பொதுவாக இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிக்க வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ராகு கேதுக்கு உண்டான பரிகாரங்கள், ஸ்தலங்கள் காளஹஸ்தியாக இருக்கலாம், திருநாகேஸ்வரமாக இருக்கலாம், இல்லை கொடுமுடியாக இருக்கலாம், கீழ்பெரும்பள்ளம், இந்த மாதிரி ஒரு ராகு கேது ஸ்தலத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. சார் எங்களுக்கு கேள்வி வரும், எங்களுக்கு நடக்க போகிறதோ அஷ்டமச்சனி, ஏன் சார் ராகு கேது? ராகு சனி பயிற்சி மட்டும் நடக்கலையே, குரு பயிற்சி கேது பயிற்சி நடக்குது இல்லையா? அப்போ சனி பொதுவாகவே உங்களுக்கு நல்லது கொடுக்க ஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ பரிகாரம் இந்த இதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ இதுவும் செஞ்சாகணும். அடுத்த ஒரு பரிகாரம் என்னென்னா, ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் கொடுக்கறது, பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உறுதியாக திருநள்ளாறு இல்லை குச்சனூர் இந்த மாதிரி சனீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு முறை தனித்தோ இல்லை குடும்பத்தோடு சென்று வாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கட்டாயம் சென்று வர வேண்டிய வாய்ப்பு உண்டு.
குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அடுத்து 7ஆம் இடத்தை வந்து குரு தனது 9ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் 7ஆம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். 9னா அதில் ஒரு மாற்றம். உங்களோட மனைவிக்காக ஒரு இடம் மாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை விட்டு வெளியூரில் இருக்காங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் காத்துட்ருக்காங்கன்னா உங்களுக்கு அந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்குங்க. அதாவது ஒருத்தர் வெளிநாட்டிலையும் ஒருத்தர் இங்கேயும் இருக்கீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் 2 பேரும் ஒரே இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலர் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான காலமாக இது இருக்குது. உயர்கல்விக்காக வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் இந்த கேம் விளையாடுங்க அவ்வளோ பணம் வரும், அந்த கேம் விளையாடுங்க இவ்வளோ பணம் வரும்லாம் உங்களை வந்து பிரைன் வாஷ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் 1000 ரூபாய் கொடுங்க, லட்ச ரூபா கொடுக்குற இந்த மாதிரி ஒரு 2ஆம் நம்பர் வேலையில் ஈடுபடுற மாதிரியான சூழலை உங்களை சுற்றி இருக்கவங்க உண்டாக்குவாங்க. தயவு செஞ்சு அந்த விஷயத்தில் மட்டும் போய் லாக் ஆகிக்காதீங்க.
நாட்டு மாடுகளுக்கும் நாட்டு பைரவருக்கும் நாட்டு நாய்களுக்கும் நீங்கள் அன்னம் வழங்க வேண்டும். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு, தங்க நிறம்னா லைட் ப்ரௌன் சொல்லுவாங்க, அதுக்கு பேருன்னு ஸ்வர்ண கபிலான்ட்டு பேர். அது அந்த மாடுகளுக்கு, பசுமாடுகளுக்கு செவ்வாழை பழம் கொடுக்க வேண்டும். செவ்வாழை பழம் கொடுக்கறது மட்டும்தான் விசேஷ பலனை ஏற்படுத்தும், உங்களுக்கு பண பற்றாக்குறை இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.